அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வகம். சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மத் ஆச்சாரிய பரியந்தம் வந்தே குரு பரம்பராம். ஸ்ருதி மிருதி புராணாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாதம் சங்கரம் லோகசங்கரம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். நாளைய தினம் வாஸ்து தினம், இதை பற்றிய தகவலை வந்து பார்க்க போகிறோம். நாளைய தினம் ஏழு மணி இருபத்தி மூன்று நிமிடத்தில் இருந்து ஏழு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரை நமக்கு வந்து இந்த வாஸ்து நேரம் என்பது இருக்குது. இந்த நேரத்தில் வாஸ்து பகவான் கண் விழிப்பதாக நமக்கு சொல்லப்படுகின்றது. இந்த நேரத்தில் நாம் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டால், வீட்டில் வந்து வாஸ்து பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் இந்த ஒரு பூஜையை செய்யலாம். அல்லது எங்களுக்கு வீடு இல்லை அப்படின்னு சொல்லுகின்றவர்களும் இந்த பூஜையை செய்யலாம். குருவி கூடாக இருந்தாலும் தனிக்கூடு வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. குருவிகள் பட்சிகள் எல்லாமே முதல்ல கூடை வந்து கட்டிக்கும். அப்படி இருக்கும்போது மனிதர்களாக நாம் வந்து கண்டிப்பாக ஒரு வீட்டை கட்டிக்கொண்டு அதில் வாழ்வதுதான் சிறந்தது அப்படின்னும் நமக்கு சொல்லப்படுகின்றது. அப்படி இருக்கும்போது அந்த வீட்டை வந்து நம்ம கட்டணும் அப்படின்னா அது ஒரு பெரிய ப்ராசஸ். அப்படி இருக்கும்போது நாம் இறைவனை தொடர்ந்து வேண்டி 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 எப்பொழுதுமே வேண்டுதலுக்கு வந்து ஒரு பலன் என்பது உண்டு. இந்த பிரபஞ்சத்தினுடைய மிராக்கலும் அதுதான். நம்முடைய கோரிக்கைகள் நியாயமாக இருக்கும் பட்சத்தில் இந்த பிரபஞ்சம் என்பது நமக்கு நடத்தி கொடுக்கும். அதனால் இந்த வாஸ்து நாட்களில் தொடர்ந்து வீடு இல்லாதவர்கள் வீடு வேணும் அப்படின்னு வாஸ்து பகவானை வந்து தொடர்ந்து நாம் வந்து பூஜை பண்ணும்போது கண்டிப்பாக நமக்கென்று ஒரு ஒரு வீட்டையும் ஒரு நிலத்தையும் அவர் வந்து காட்டி தருவார். நாளைய தினம் என்ன செய்யலாம் அப்படின்றத வந்து பார்க்கலாம். நாளைய தினம் வந்து ஒரு கலசத்தை ஏற்பாடு பண்ணிக்கோங்க. தண்ணீர் ஊற்றி அதில் வந்து பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு போட்டு மேலே மாயிலை வச்சு ஒரு தேங்காயை வச்சு வாஸ்து கலசத்தை ஏற்பாடு பண்ணி விநாயகர் வச்சு விநாயகருக்கு பூஜை செய்து வாஸ்து பகவானே போற்றி, வாஸ்து பகவானே போற்றி அப்படின்னே சொல்லுங்க. சொல்லிட்டு ஒரு நூற்றி எட்டு முறை முறை வந்து மலர்களால் அந்த கலசத்திற்கு வந்து அர்ச்சனை செய்து இரண்டு தீபங்கள் ஏற்றி வைத்து தூபம் வைத்து நைவேத்தியம் காட்டி மனசார எனக்கு வீடு வேணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா அந்த கலசத்தில் இருக்கக்கூடிய தண்ணீரை வந்து வீடு முழுவதும் கொட்டிட்டு தீர்த்தமாக எடுத்துக்கொண்டு கால்படாத இடத்துல வந்து போட்டுடலாம். அதாவது உங்கள் வீட்டில் வாஸ்து பிரச்சனை இருக்குது அப்படின்னாலும் இதே பூஜை தான். எங்களுக்கு வீடு வேணும் அப்படின்னாலும் இதே பூஜை தான். இந்த எளிமையான பூஜையை இந்த மாதிரி வாஸ்து தினங்கள் வரும்பொழுது நீங்கள் தொடர்ந்து செய்து கொண்டு வரும்போது நிச்சயமாக வீடு என்பது அமையும். அதில் வந்து சந்தேகமே கிடையாது. இந்த குறிப்பிட்ட நேரத்தில் வந்து செய்யணும், அதுதான் முக்கியமானது. இந்த நேரத்தில் தான் வாஸ்து பகவான் கண் விழிப்பதாக சொல்லப்படுகின்றது. அவர் கண் விழிக்கின்ற அந்த நேரத்தில் அவரை வந்து நினைத்து வேண்டி வழிபாடு செய்யும்போது நிச்சயமாக அவர் வந்து நமக்கு அந்த வீட்டை அருளுவார். இருக்கின்ற வீட்டில் வாஸ்து தோஷம் இருந்தால் கூட அந்த தோஷ தோஷத்தை வந்து அவர் முழுமையாக தீர்த்து தருவார். அதில் வந்து சந்தேகம் கிடையாது. அதனால் வாஸ்து பகவானினுடைய படம் இருக்கணுமா இருக்கக்கூடாதா அப்படிலாம் கேள்விகள் வரும். எல்லாரையும் படத்தை வச்சு வீட்டில் வச்சோம் அப்படின்னா மெயின்டைன் பண்ணுறது கஷ்டம். அதனால் ஒரு விளக்கை ஏற்றி வச்சு வழிபாடு செய்யுங்க. கலசம் உங்களால் வைக்க முடியல அப்படின்னாலும் ஒரு விளக்கை வச்சு வழிபாடு செய்து தண்ணீர் கொண்டு அதில் மஞ்சள் போட்டு நல்லா வந்து அதை இது பண்ணிவிட்டு வீடு முழுவதும் தெளித்து விடுங்க. இப்படியும் வந்து எளிமையான விதத்தில் செய்யலாம், அல்லது கலசம் வச்சியும் செய்யலாம். உங்களால் எது செய்ய முடியுமோ அதை வந்து நாளைய தினம் இந்த குறிப்பிட்ட நேரத்தில் செய்யும்போது வீடு கட்டுகின்ற யோகமும் அந்த வீட்டில், அதாவது ஏற்கனவே நீங்கள் கட்டியிருக்கிறீங்க அல்லது வாடகை வீட்டில் இருக்கிறீங்க அப்படின்னாலும் இந்த பூஜையை செய்வதின் மூலமாக வாஸ்து தோஷம் என்பது நீங்கும். நன்றி, வணக்கம்.